ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்று ஒரு விநாயகர் பாடல் இலங்கை திரு சமரசம் அண்ணா அவர்கள் எழுதி இசையமைத்தது அடியேனின் குரலில். ஜெய் போலோ மாணிக்க விநாயக சுவாமிக்கு ஜெய். சின்ன சின்ன காலெடுத்து எங்கள் மங்கள விநாயகா நீ வா, நர்த்தனங்கள் ஆடி வரும் எங்கள் நர்த்தன விநாயகனே வா. சின்ன சின்ன காலெடுத்து எங்கள் மங்கள விநாயகா நீ வா, நர்த்தனங்கள் ஆடி வரும் எங்கள் நர்த்தன விநாயகனே வா. வேலனுக்கு மூத்தவனே எங்கள் விக்கினங்கள் தீர்ப்பவனே, வேலனுக்கு மூத்தவனே எங்கள் விக்கினங்கள் தீர்ப்பவனே, மஞ்சளிலும் தோன்றிடுவாய் எங்கள் மாணிக்க விநாயகனே வா. மஞ்சளிலும் தோன்றிடுவாய் எங்கள் மாணிக்க விநாயகனே வா. சின்ன சின்ன காலெடுத்து எங்கள் மங்கள விநாயகா நீ வா, நர்த்தனங்கள் ஆடி வரும் எங்கள் நர்த்தன விநாயகனே வா. கரும்பும் இளநீரும் நீ விரும்பியே உண்டிடுவாய், கரும்பும் இளநீரும் நீ விரும்பியே உண்டிடுவாய், அவள் கடலை சுண்டலுண்டால் நீ ஆனந்தமாயாடிடுவாய், அவள் கடலை சுண்டலுண்டால் நீ ஆனந்தமாயாடிடுவாய். சின்ன சின்ன காலெடுத்து எங்கள் மங்கள விநாயகா நீ வா, நர்த்தனங்கள் ஆடி வரும் எங்கள் நர்த்தன விநாயகனே வா. சர்க்கரையில் பொங்கலிட்டால் நீ சங்கடங்கள் ஓட்டிடுவாய், சர்க்கரையில் பொங்கலிட்டால் நீ சங்கடங்கள் ஓட்டிடுவாய். மோதகமும் நாம் படைத்தால் முக்காலங்களை உணர்த்திடுவாய். மோதகமும் நாம் படைத்தால் முக்காலங்களை உணர்த்திடுவாய். சின்ன சின்ன காலெடுத்து எங்கள் மங்கள விநாயகா நீ வா. நர்த்தனங்கள் ஆடி வரும் எங்கள் நர்த்தன விநாயகனே வா. சின்ன சின்ன காலெடுத்து எங்கள் மங்கள விநாயகா நீ வா. நர்த்தனங்கள் ஆடி வரும் எங்கள் நர்த்தன விநாயகனே வா. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. நன்றி, வாழ்க வளமுடன்.